நான் ஒரு பிராமண குடும்பத்திலிருந்து கத்தோலிக்க கிறிஸ்துவராக மாறினது எல்லாருக்குமே தெரியும். அப்படி நான் கத்தோலிக்க கிறிஸ்துவராக மாறும் பொழுது என்கிட்ட எல்லாரும் கேட்ட, இன்னமும் சில டைம் கேட்கிற, ஆஃப்டர் 18 இயர்ஸ், 18-19 வருஷத்துக்கு அப்புறம் கூட கேட்குற ஒரு கேள்வி, ஏன் நீங்கள் கத்தோலிக்க திருச்சபையை நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்தீங்க? அங்கே உண்மை இல்லையே, அங்கே சத்தியம் இல்லையே, ஏன் இப்படி மாதாவோட ஜபமாலையை கழுத்தில் போட்டு சுத்துறீங்க? இந்த பக்கம் வந்துருங்க, இந்த திருச்சபைக்கு வந்துருங்க, இதுதான் உண்மையான திருச்சபை அப்படின்னு இன்னி வரைக்கும் நிறைய பேர் என்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. அவங்க கிட்ட எல்லாம் நான் வந்து சொன்ன ஒரு பதில், நான் எந்த ஒரு காரியத்தை பண்ணாலும் முழுமையா பண்ணணும் அப்படின்னு நினைப்பேன். தப்பு பண்ணாலும் அப்படிதான். அப்ப அந்த முழுமையான ஒரு கிறிஸ்துவம் எங்க இருக்கு அப்படின்னு நான் தேடினப்போ எனக்கு கிடைச்சது கத்தோலிக்க திருச்சபை தான். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அது தேவனாக மண்ணில் பிறந்தது. எப்படி தேவனாக மண்ணில் பிறந்ததுன்னு பார்த்தீங்கன்னா மாதா மூலமா தான் வந்தாரு. அப்போ மாதாவே இல்லாத ஒரு இடத்த ஒரு இல்லமாவோ ஒரு கோவிலாவோ ஒரு குடும்பமாவோ என்னால பார்க்க முடியல. நற்கருணைநாதர் முழுமையா இருக்கிற இந்த கோவில், கத்தோலிக்க கோவில் தான், இந்த திருச்சபை தான், இந்த இடத்துக்கு தான் நான் வரணும் அப்படின்னு நான் வந்து ஒரு முடிவு பண்ணேன். அடுத்து அவங்க கேட்குற கேள்வி, நீங்க இவ்வளோ படிச்சிருக்கீங்க, நீங்க ஏன் மாதாவினுடைய பரிந்துரை ஜபமெல்லாம் என்னென்னமோ சொல்றீங்க, இதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. நான் சொல்வேன், இது எனக்கு சூப்பரா இருக்கு, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்வேன். அடுத்து அவங்க சொல்வாங்க, மாதா இறந்து போனவங்கள ஒருத்தங்க, அவங்க மூலமா எதுக்கு நீங்க வந்து ஜபம் பண்றீங்க அப்படின்னு சொல்வாங்க. ஆதியில நான் வந்து உண்மையான கடவுள் எங்கன்னு தேடின பொழுது, உண்மையான கடவுள் யாருன்னு தெரியாத பொழுது எனக்கு அறிமுகப்படுத்தப்பட்டவங்க மாதா, மதமேரி. அவங்க கிட்ட நான் கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் நான் போன அந்த சிஎஸ்ஐ சபையிலிருந்து எனக்கு அந்த ஆன்சர் கிடைக்கும். அவங்க கிட்ட நான் ரோசரியில அந்த வாரத்துல நான் என்ன கேள்வி கேட்கிறேனோ அந்த பதில்கள் எல்லாம் கிடைச்சுதான் உண்மையான இந்த தாய் திருச்சபைக்கு என்னால வர முடிஞ்சுது. அப்ப மாதா இறந்து போனவங்கள ஒருத்தங்க அப்படின்னா நான் அவங்க கிட்ட கேட்ட கேள்வி எப்படி ஆண்டவருக்கு தெரியும்? மாதா ஸ்வர்க்கத்துல ஆண்டவரினுடைய பக்கத்துல இல்லை அப்படின்னா எப்படி அவங்க எனக்கு பரிந்துரை ஜபம் பண்ணி அவ்வளோ கரெக்டா பதில்களை வாங்கி கொடுத்து இன்னி வரைக்கும் என்னை வழி நடத்திட்டு வர முடியும்? இன்னைக்கு நான் வந்து டொமினிக்கன் சபையை, அந்த மூன்றாம் சபையை சார்ந்த அந்த மூன்றாம் பிரிவினர்னு சொல்லுவாங்க, லேட்டி, அந்த சபையை சார்ந்தவள்னா இன்னைக்கு எந்த இடத்துல நான் இருந்தாலும் வாழ்ந்தாலும் வேலை பண்ணாலும் பண்ணலனாலும் நான் மாதாவை சேர்ந்தவ அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்கு.
மாதாக்கு அந்த மாதிரி ஒரு மகத்துவம், ஒரு குணம் இருக்கு. எப்படி வந்து ஒரு குழந்தை தாய்கிட்ட இருக்கும் பொழுது அந்த ஃபுல் செக்யூரிட்டியோட நம்மளை யாரும் எதுவும் பண்ண முடியாது, நம்ம கரெக்டான ஒரு இடத்துல தான் இருக்கோம் அப்படிங்கிற அந்த ஒரு பாதுகாப்பு உணர்வு எப்படி சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு கிடைக்குதோ, அது இன்னி வரைக்கும் மாதா கூட இருக்கும் பொழுது நமக்கும் கிடைக்குது. கிறிஸ்துவ வாழ்க்கைக்கு முன்னாடி நான் இந்த பாதுகாப்பு உணர்வை நான் அனுபவிச்சதில்லை. அதுதான் மாதாவினோட பவர். ஏன்? அவங்களுடைய தாழ்ச்சி, அவங்களுடைய ஒபீடியன்ஸ். ஆண்டவர் இதோ ஆண்டவரின் அடிமை அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கும் அவங்க ஆண்டவருடைய அடிமையாவே தான் இருக்காங்க. யாரெல்லாம் தாழ்ச்சியோடு இருக்காங்களோ அவங்களே தான் ஆண்டவர் வந்து ஏற்றி வைப்பார். அப்படி பார்க்கும் பொழுது மாதாவை வந்து ஒரு மகாராணியா ஈஸியா பார்க்க முடியும். ஆண்டவர் மட்டும் நம்ம ராஜாதி ராஜன்னு சொல்றோம், தேவாதி தேவன் அப்படின்னு சொல்றோம். அப்படிப்பட்ட கடவுள் அவங்களுடைய அம்மாவுக்கு இப்படி ஒரு மகிமையை கொடுக்காம இருப்பாரா? அப்போ நம்மளுடைய மற்ற சபையை சார்ந்த சகோதர சகோதரிகள் மாதாவை மட்டும் இல்லை தவறா பேசுறது, ஆண்டவருடைய இரக்கத்தையும் ஆண்டவருடைய கருணையும் ஆண்டவருடைய மகிமையும் தான் தப்பா பேசுறாங்க. மாதாவை தப்பா பேசுற இடத்துல நிக்கிறது கூட பாவம்னு நினைக்கிறேன். மாதாவை தப்பா பேசுற இடத்துல பிசாசு தான் குடியிருக்கும்னு நினைக்கிறேன். நியூ டெஸ்டமெண்ட் புதிய ஏற்பாடுல ஹல்லேலூயாக்கு முன்னாடி வர்ற ஒரு விஷயம் வந்து ஆவே மரியா. ஆவே மரியான்னு எந்த இடத்துல நம்ம ஓங்கி சொல்லிக்கிட்டே இருக்கோமோ, எனக்கு ரொம்ப பிரச்சனை ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா நான் ஜபமாலை எடுத்து ஆவே மரியான்னு 1000 வாட்டி சொல்ற ஒரு பழக்கத்தை ஒரு சகோதர சகோதரிக்கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டேன். போன வருஷம் வரும்பொழுது ப்ரேயரே பண்ண முடியாது, தலைக்கு மேலே பிரச்சனை போயிட்டுருக்கு, டென்ஷன் போயிட்டுருக்குன்னு சொல்லும்போது இந்த வெறும் ஆவே மரியா 1000 வாட்டி சொல்வேன். 20-25 நிமிஷத்துக்கு மேலே ஆகாது. மாதா அங்கே வந்து நின்று எனக்கு ஒவ்வொரு முறையும் உதவி பண்ணுறாங்க, பண்ணியிருக்காங்க, உங்களுக்கும் பண்ணுவாங்க. உங்களுடைய வீடுகளில் ஆவே மரியா உரத்து ஒலிக்கட்டும், பின்னாடியே ஹல்லேலூயா வரும். மாதவா வரவேற்று மாதாக்குரிய இடத்தை நீங்கள் கொடுத்து பாருங்க. குழந்தை இயேசுவா வந்து உங்களுடைய குலத்தை காக்கிற இயேசுவா ஆண்டவர் வருவார். ஆண்டவரை நம்பினோர் கைவிடப்படார்.